இப்போ வந்து நம்ம பேர் வந்து கோபு சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அவங்களோட பிரச்சனைகள் தீர்ந்து தீர்ந்து நம்ம கிட்ட வந்ததுக்கப்புறம் சந்தோஷமா இருக்கிறதுனால, சித்தர்களோட அருள் நமக்கு கிடைச்சதுனால நம்மளை வந்து சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னோட பேர் கோபு சித்தர். இந்த 18 சித்தர்ல ஒரு முக்கியமானவர் வந்து ராமதேவர் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பேர் வந்து, அவரோட புனை பேர் வந்து யா கோபு சித்தர். ஸோ அதே பேர் நமக்கும் அமைஞ்சிருக்கு. அதனால வந்து நம்மளை எல்லாரும் கோபு சித்தர்னு கூப்பிடுறாங்க. இது நம்ம கிட்ட வரவங்க எல்லாருமே நல்லபடியா ஒரு பிரச்சனைன்னு வராங்க. ஆனா அந்த பிரச்சனை தீர்ந்து நம்ம மூலியமா நல்லது நடக்குது, அவங்க சந்தோஷமா இருக்காங்க. அதனால எல்லாருமே நம்மளை வந்து அப்படி சொல்லி கூப்பிடுறது ஒரு வழக்கமாகி போச்சு.
சரி சார், இப்போ உங்களுடைய இந்த ஒர்க்கு பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை. இப்போ இது வந்து என்னன்னா, முழுக்க முழுக்க நம்ம வந்து எந்த பிரச்சனையா இருந்தாலும், எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும், எந்த ஒரு நஷ்டமா இருந்தாலும் மக்களுக்கு நம்ம என்ன வச்சு பண்றோம்னா, அவங்களோட குலசாமி துணையோட, அவங்க குலசாமி, அதாவது அவங்கவுங்களுக்கு ஒரு குலசாமி இருக்கும், அந்த குலசாமி துணையோட அவங்க பிரச்சனையை வந்து நம்ம தீர்த்து கொடுக்குறோம். இதில் வந்து நம்மளோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எந்திரம். அதாவது இந்த நம்ம எந்திரம், அந்த எந்திரத்துக்கு உண்டான மந்திரம், இதை வச்சுதான் வந்து நம்ம வந்து இன்னைக்கு மக்களோட பிரச்சனையை தீர்த்துக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த எந்திரம் எழுதி அது மூலியமா அவங்களுக்கு வந்து நம்ம பிரச்சனையை தீர்த்து கொடுக்கறது தான் வந்து நம்மளோட ஸ்பெஷல். இது வந்து 100% மக்களுக்கு வந்து ரிசல்ட் 100% எல்லாருமே சக்சஸ்ஃபுல்லாக இருக்காங்க.
சரி, என்ன மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் பண்ணுறீங்க? இப்போ வந்து மாந்திரிகம்ன்றது எதை பேஸ் பண்ணி?
இல்லை, இது வந்து என்னன்னா, இன்னைக்கு ஒரு கணவன் மனைவி பிரச்சனை, இப்போ தொழில் பிரச்சனை, தொழிலில் நஷ்டம், அதே மாதிரி வீட்டுக்குள்ள வந்து தொடர்ந்து ஒரு பிரச்சனை, கஷ்டம், கவலை, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் வீட்டுக்குள்ள தொடர்ந்து தரித்திரம் இருக்கும். அது கூட வந்து அவங்களுக்கு நிறைய நிறைய சொத்து இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் அதை அந்த டைம்ல அனுபவிக்க முடியாத நிறைய கஷ்டப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள். அதே மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப காலமாக படுத்த படுக்கையாக கிடக்கிறவங்க, ரொம்ப காலமாக உடல் உபாதையில வந்து கஷ்டப்படுறவங்க, இந்த மூட்டு வலி, இடுப்பு வலி, அடிவயிறு வலி, இந்த மாதிரி பிரச்சனையை கூட இன்னைக்கு நம்ம வந்து இந்த மாந்திரிகம் மூலியமா நம்ம சித்தர்கள் அருளிய ஒரு சில மூலிகைகள் மூலியமா நம்ம வந்து மக்களுக்கு வந்து அது நிவர்த்தி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
மாந்திரீகங்கிறது இப்போ வந்து இந்த மாடர்ன் உலகத்தில் நிறைய பேர் வந்து அதை வந்து நம்ப மாட்டேங்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
நிறைய பேர் வந்து என்னன்னா இப்போ எல்லாம் சயின்ஸ் ஆகி போச்சு, இன்னும் பூஜை நிறைய பேர் சொல்லி சாமி போக கும்பிட்றது வந்து ரொம்ப கம்மி, அவாய்ட் பண்ணுறாங்க.
அவாய்ட் பண்றாங்க, அவாய்ட் பண்றாங்க.
கோயிலுக்கு போகிறது அதெல்லாம் வந்து மிஷினரி லைஃப் மாதிரி ஆயிடுச்சு. நிறைய பேர் ஆஃபீஸு வீடு ஆஃபீஸு இந்த மாதிரி.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
இப்ப இந்த இந்த மாந்திரீகம், ஆன்மீகம் இது வந்து அந்த காலத்திலே வந்து நம்ம நம்ம சித்தர்கள் கண்டுபிடிச்ச, நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்ச, இன்னைக்கு நவீன காலத்துல வந்து யாரும் நம்ப மாட்றாங்க, யாரும் அதை பத்தி பெருசா எடுத்துக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல. ஆனா அந்த காலத்திலேயே வந்து இதோட சயின்ஸை வந்து அன்னைக்கே சொல்லிட்டாங்க. இன்னைக்கு வந்து சிம் கார்டு உங்கள்கிட்ட இருக்கு, இவ்வளோண்டு சிம் கார்டு தான், எங்கேயோ யாரோ இருக்காங்க, அவங்க கிட்ட நம்ம பேசலைங்களா? ஸோ இது வந்து சயின்ஸ். இதே தான் இன்னைக்கு ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டவங்க ஒருத்தவங்க அங்கே இருக்காங்க, அவங்களுக்கு இங்கேருந்து நான் ஒரு வேலை செய்கிறேன், ஒரு பூஜை பண்ணுறேன்னும் போது கண்டிப்பாக இந்த எந்திரம், அதாவது அந்த காலத்துல எந்திரம், இந்த காலத்துல சிம் கார்டு, இதுதான் இன்னைக்கு இருக்கிற ஒரு அறிவியல். சரியா? இந்த எந்திரத்தை வச்சு நான் வந்து ஒரு பூஜை பண்ணி ஒரு விஷயத்த நான் வந்து அவங்களுக்கு பண்றேன்னா 100% இதே நெட்வொர்க்கு டெக்னாலஜி தான். அந்த மாதிரி கண்டிப்பாக அது வந்து நடக்கும், 100% நடக்கும். இன்னைக்கு இருக்கிற நவீன காலத்துல வந்து இளைஞர்கள் வந்து சொல்றாங்க, அட மாந்திரிகமாவது இதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது, எதுவும் இல்லைன்னு. ஆனா இன்னைக்கும் அதே பசங்க அதே ஆளுங்க இன்னைக்கும் வந்து கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லும்போது கடவுள் இருக்கிறாரு அப்படின்றத வந்து கண்டிப்பா வந்து ஒரு நிரூபிப்பார் கடவுள். அந்த இடத்துல அவங்க மாறினவங்களும் இன்னைக்கு இருக்கிறாங்க. ஸோ ஆன்மீகம், சாமி இருக்கு அப்படின்னா மாந்திரிகம்ன்றது ஒண்ணு கண்டிப்பா இருக்கு. இந்த கடவுளை வந்து எப்படின்னா அது இஷ்டத்துக்கு பழுக்க வைக்கிறது ஒரு விதம், பழம்ன்றது வந்து அது இஷ்டத்துக்கு பழுக்க வைக்கிறது ஒரு விதம், கல் வச்சு பவுடர் போட்டு பழுக்க வைக்கிறது ஒரு விதம். ஸோ அதுவா பழுக்கிறது வந்து ஆன்மீகம், நாங்க கல் போட்டு பழுக்க வைக்கிறது மாந்திரிகம். இவ்வளவுதான் விஷயம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ஒரு மாதிரி மென்டல் பிடிச்ச மாதிரி இருப்பாங்க, வாழ்க்கையில் எதுவுமே வந்து நடக்காது. அப்படி வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, அவங்க யாரோ செஞ்சு வச்சுட்டு இருப்பாங்க, ஏதோ பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு சத்துருங்க யாருன்னா இருக்காங்களா, அவங்க ஏதோ பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி. அதெல்லாம் உண்மைங்களா? என்ன செஞ்ச மாதிரி இருக்குங்களா?
கண்டிப்பா. அதாவது இந்த மாந்திரீகம், செய்வினை இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சம்பந்தப்பட்ட உங்க சொந்தக்காரன் இல்லை உங்க கூடயே இருந்தவன், உங்ககிட்ட நல்லா பழகினவன், உங்க கூட பிஸ்னஸ் பண்ணவன், இந்த மாதிரி ஆளால மட்டும்தான் உங்களுக்கு செய்வன இந்த ஏவல் இதெல்லாம் வந்து பண்ண முடியும். கண்டிப்பா வெளி ஆளுங்க பண்ண மாட்டாங்க. இப்போ நீங்க யாருன்னே தெரியாதவங்க வந்து உங்களுக்கு வந்து செய்யணும்னு அவசியம் இல்லை. கண்டிப்பா உங்க கையால சாப்பிட்டவங்க அப்படிதான் இருப்பாங்க. இது வந்து என்னன்னா இந்த போட்டி பொறாமை இந்த மாதிரி விஷயம்தான் வந்து இன்னைக்கு வந்து இந்த மாந்திரிகத்தை வந்து இன்னைக்கும் வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ நல்லது பண்றதுக்கு வந்து 40 பேர் வராங்கன்னா அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கறதுக்கு தான் வந்து 60% வருவாங்க. அவன் மட்டும் அப்படி இருக்கான் சாமி, என் கூட தான் வந்தான், என் கூட தான் வளர்ந்தான், என் கூட தான் பண்ணான், ஆனா அவன் மட்டும் ஓஹோன்னு போயிட்டான். இப்ப இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க தெரியுமா, நான் ஓஹோன்னு போகணும், எனக்கு அந்த மாதிரி வியாபாரம் வேணும், எனக்கு அந்த வளர்ச்சி வேணும்னு வரவங்க வந்து ரொம்ப கம்மி. ஆனா வளர்ந்து போறவன கீழே காலி பண்ணுங்க, அவன் இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரவங்க தான் வந்து நிறைய பேர்.
அந்த மாதிரி வராங்களே அவங்க.
கண்டிப்பா வராங்க, கண்டிப்பா வராங்க. அப்ப நம்மளே வந்து அவங்கள சொல்றது, நீங்க வந்து அவன் வளர்ந்துட்டான், அவனை விட்டுருங்க, அவனால அவன் குடும்பம் இன்னைக்கு நல்லா இருக்கு, அவங்க நல்லா இருக்காங்க, அதை விட்டுருங்க. நீங்க அவனை விட அதிகமா வளர்றதுக்கு நான் பண்ணித்தரேன், ஆனா அவனை கெடுக்கிறதுக்கு வேணாம். நீங்க அதை விட அதிகமா வளர்ந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவன் வந்து இந்த கவலையிலே அவன் நொந்து போயிடுவான். ஸோ அதை பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அப்படி பண்ணி அவங்கள தொழிலை ஜெயிக்க வச்சிருக்கேன். ஸோ ஒருத்தவங்க தொழிலை ஜெயிச்சிட்டாலே அவங்க வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்க. ஸோ அதான் விஷயம்.
இப்போ அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க ஒருத்தர் இருக்காங்க சம்திங், ஒரு எக்ஸாம்பிள் கேட்குறேன். அவங்கள பார்த்தாலே உங்களால தெரிஞ்சுக்க முடியுமா இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சிருக்காங்க?
கண்டிப்பா ஒருத்தவங்க உள்ள வரும்போதே அவங்களுக்கு வந்து அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு இங்க வரும்போதே நம்ம சொல்லிடுவோம். அவங்க முகத்தை பார்த்து சொல்லுவோம். மேக்சிமம் நம்ம வந்து ஃபேஸ் ரீடிங் தான். அதனால தான் நான் வந்து ஃபோட்டோ அனுப்ப சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் வந்து ஃபோட்டோ அனுப்ப சொல்லுவேன். உங்க ஃபோட்டோ பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று அனுப்புங்க, உங்க பேரு, டேட் ஆஃப் பர்த், இது மட்டும் அனுப்புனா போதும் வாட்ஸ்அப்பில். நான் வந்து அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதை நான் சொல்லிடுவேன். ஸோ சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிடுவேன். ஸோ இதுதான் பண்ணணும், இதுதான் பண்ணணும். இதில் நிறைய பேர் வந்துமா நிறைய இடத்துல கொடுத்து கொடுத்து ஏமாந்து போய் நொந்து போய் வரவங்க தான் நிறையா. என்கிட்ட வந்தோடனே ஃபர்ஸ்ட் வார்த்தை தான் சொல்கிறாங்க, ஐயா நான் ஏற்கனவே நிறைய இடத்துல நான் அந்த மாதிரி பண்ணிட்டேன் ஐயா, உங்களால் முடிஞ்சா பண்ணுங்க, இல்லைன்னா வேணானே சொல்லி என்கிட்ட நிறைய பாதிக்கப்பட்டவங்க அப்படியும் வராங்க. நான் தான் சொல்லுவேன், அம்மா நீங்கள் இங்கே என்கிட்ட காசே கொடுக்க வேணாம், ஃபர்ஸ்ட் நீங்கள் பண்ணுங்க, உங்கள் பூஜைக்கு உண்டான பொருளை மட்டும் எனக்கு வாங்கி கொடுக்குறதுக்கு காசு கொடுங்க, அதை மட்டும் வாங்கி கொடுங்க போதும், மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் ஜெயிச்சதுக்கப்புறம் எனக்கு காசு கொடுங்க. எவனாலையுமே அந்த மாதிரி வார்த்தையை சொல்ல முடியாது. நான் ஜெயிக்க வச்சுதான் நான் வந்து பார்க்கறது.
இப்போ நீங்க பண்ற இந்த பூஜை ஆகட்டும், இந்த மந்திரிகம் ஆகட்டும், என்ன மாதிரி வித்தியாசங்கள்லாம் இருக்கிறதுல என்ன மாதிரிலாம் பண்ணுவீங்க? ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்களா, இல்லை எல்லாருக்கும் எப்படி டிஃப்ரெண்ட்?
இல்லை, அதாவது ஒருத்தவங்களுக்கு வந்து குலசாமி பிரச்சனை இருக்கும் வீட்டுக்குள்ள வந்து.
ம்.
அதாவது நமக்கு வந்து ஒரு பிரச்சனை, இப்போ நமக்கு வந்து மழை பெய்யுதுன்னா ரெயின் கோட்டு போட்டு போனால் தான் நனையாம போகும் இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து இவங்க குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். ஆனால் குலசாமி இப்போ வந்து கொஞ்சம் தள்ளி நிற்கும்.
எல்லா குடும்பத்துக்கும் வந்து ஒரு கவசம்ன்றது குலசாமி தான். ஸோ அந்த குலசாமி வந்து நம்மளை விட்டு வெளியே போயிடுச்சுன்னும் போது கண்டிப்பாக கெட்டது உள்ள வரும். அந்த மாதிரி நேரத்துல தான் வந்து எப்பயோ செஞ்ச செய்வனை எப்பயோ சொந்தக்காரன் செஞ்சிருப்பான். செஞ்சுட்டு போய் என்ன மாதிரி மாந்திரிகர்கிட்ட வந்து எங்கேயோ கொடுத்து செஞ்சிருப்பான்னு வைங்களேன். அப்ப அவனை போய் தொல்லை கொடுத்துருப்பான், சாமி நீங்க செஞ்சது நடக்கவே இல்லை நடக்கவே இல்லைன்னு. அது வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும். எப்ப இவன் குலசாமி வெளியே போதோ அப்ப அது வந்து உள்ள அட்டாக் பண்ணும். ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து அவங்க வீட்டுக்குள்ள வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா, அதாவது அந்த குடும்பத்துல நல்லா இருப்பாங்க. திடீர் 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 திடீர்னு ஒருத்தவங்க மாத்தி ஒருத்தவங்க மருத்துவ செலவுல பாதிக்கப்படுவாங்க. அவங்க எவ்வளோ 10 ரூபா வருமானம் வரும், ஆனா 25 ரூபாய்க்கு செலவு இருக்கும். அந்த குடும்பம் மீளவே மீளாது. அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். இது எல்லாமே ஒருத்தவங்க நமக்கும் ஒருத்தவங்க செஞ்சிருக்காங்க, நமக்கும் ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கு, நம்ம குலசாமி நம்ம விட்டு வெளியே போயிடுச்சு, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அப்பதான் தெரியும்.
இப்போ குலசாமி பற்றி சொன்னீங்க. அது வந்து கண்டிப்பாக வந்து நம்ம எந்த தெய்வங்களை கும்பிட்றோமோ இல்லையோ அவங்கவுங்க குல தெய்வத்தை கும்பிடணும் அப்படிங்கிறது ஒரு சொல் இருக்கு.
கண்டிப்பா
அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஒரு ரெண்டு ஃபேமிலி இருக்கு. ஒரு எக்ஸாம்பிள் ரெண்டு ஃபேமிலி இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து ரெகுலராக வந்து வருஷத்துக்கு ஒரு மாதிரி குலசாமி போகிறாங்க, கும்பிட்றாங்க, அவங்க அவங்க இதுபடி அவங்க செய்கிறாங்க.
குலசாமி கும்பிடுறாங்க.
இன்னொருத்தவங்க போகவே மாட்டாங்க. ஒரு 5-6 வருஷம் ஆயிருக்கும், 10 வருஷம் கூட ஆயிருக்கும்.
கண்டிப்பா.
அப்படி இவங்களுக்கு ஒரு தேவை இருக்கும். அதாவது ரெகுலராக போகிறவங்க ரெகுலராக ஒரு வேண்டுதல் வச்சுட்டு இருக்காங்க. ஒரு 10 வருஷமா போயிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு உதாரணத்துக்கு. அவங்களுக்கு வந்து எதுவுமே நடந்தது கிடையாது.
ம்.
இந்த 10 வருஷமா போகாம இருக்காங்க.
அவங்களுக்கு நிறைய நடக்கும், நல்ல விஷயமா நடக்கும்.
ஃபர்ஸ்ட் டைம் 10 வருஷம் கழிச்சு சரி ஏதோ தடங்களாவே இருக்கா, ஏதோ நடக்குது தடங்களாவே இருக்கே அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் டைம் சரி போயிட்டு வருவோம், ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுன்னு போறாங்க, வேண்டிக்கிறாங்க. போயிட்டு வந்த உடனே ஒரு விஷயம் நடந்துருது. அவங்க என்ன வேண்டாங்களோ அது நடந்துருது. இது என்ன டிஃபரன்ஸ் இது?
கண்டிப்பா. இது வந்து என்னன்னா, இப்ப குடும்பத்திலே பாருங்களேன், 2 பசங்க இருக்காங்கன்னு வைங்க. ஒருத்தன் வந்து அம்மா கூடயே இருப்பான், ஒருத்தன் வந்து அம்மா கிட்ட கோச்சிட்டு வெளியே போயிடுவான். அவன் பொண்டாட்டி பிள்ளைங்க அப்படி இருப்பான்னு வைங்களேன். ஆனா இந்த அம்மா கூடயே இருக்கிறான் பாருங்க, அவனுக்கு வந்து அம்மாவால வந்து டெய்லி டெய்லி என்ன என்ன நலன்கள் கிடைக்குமோ, என்ன நல்லது கிடைக்குமோ அது ரெகுலரா அவனுக்கு கிடைக்கும். ஆனா அளவோட தான் கிடைக்கும். இந்த வெளியே போன புள்ள வந்து அம்மாவை தேடி வந்து மன்னிப்பு கேட்டுறா, அம்மா என் பொண்டாட்டி பேச்சை கேட்டு நான் தப்பு பண்ணிட்டேம்மா, என்னை மன்னிச்சுக்கம்மா, நான் இனிமே கடைசி காலம் வந்து உன்னை பாத்துக்கிறேம்மான்னு சரண்டர் ஆயிட்டா, இவனுக்கு செய்ய வேண்டியது எல்லாமே உடனே சொத்து எழுதி வைக்கிறதுன்னா என் புள்ள என்னை தேடி வந்துட்டா, ஊரெல்லாம் போய் சொல்லுவாங்க. புள்ள கூட இருக்கிற புள்ளைய வந்து பெருசா சொல்ல மாட்டாங்க. அந்த போன புள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு சந்தோஷம் வரும். ஸோ அந்த மாதிரிதான் வந்து குலசாமி நம்ம கும்பிட வேலை மறந்துட்டோம், திடீர்னு போயிருக்கேன், என் புள்ள வந்துட்டான்ப்பா, அவனுக்கு என்ன வேணுமோ கொடுங்கப்பா, அவனுக்கு என்ன வேணுமோ பண்ணுங்கப்பான்னு சொல்லிட்டு அந்த குலசாமி கட்டளை இடுமா. ஸோ அதனால அதுக்கு அடுத்து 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 அவனுக்கு நல்லது நடக்கும். ஆனா இவனை வந்து உயிர் பாதுகாப்பு, இவனுக்கு எந்த பிரச்சனையும் வராம பாதுகாக்கிறது மொத்தமே குலசாமி தான். அதுக்கு ஒரு ஒரு கிராமத்துல ஒரு கதை கூட சொல்லுவாங்க. டெய்லி அதாவது ஒரு பிச்சைக்காரி ரோட்ல பிச்சை எடுத்துட்டு வருமா, டெய்லி ஒரு அம்மா பழைய சோறு போட்டுக்கிட்டே வருமா, ஒரு அம்மா விரட்டிக்கிட்டே இருக்குமா, ஏய் உனக்கு வேலை இல்லையா போகணுமா. அன்னைக்கு வந்து என்ன பண்ணிருக்கு, இந்த பழைய சோறு போடுற அம்மா கிட்ட சோறு இல்லையா. அந்த என்னைக்குமே போடாத அம்மா வீட்டை முதல் நாள் வந்து இது ஏதோ ஒரு கல்யாணம் ஃபங்க்ஷனா, அதில் மிச்சமான பிரியாணியை வந்து இந்த பிச்சைக்காரனுக்கு போட்டுருச்சான். அப்ப 3 வீடு தள்ளி அந்த அந்த பிச்சைக்காரன் சொல்லியிருக்கான், என்னைக்கும் போடுற மகராசி என்னைக்கும் போடுற முண்டை இன்னைக்கு போடலை, என்னைக்குமே போடாத மகராசி இன்னைக்கு போட்டா. அப்ப என்னைக்குமே போடாத ஒரு நாள் போட்டோன்னு மகராசி ஆயிடுச்சு, என்னைக்குமே போட்டுக்கிட்டு இருந்தது வந்து தப்பான வார்த்தை வாங்கிச்சு. ஸோ இது வந்து எப்பயுமே நடக்கிறது, அதாவது ரெகுலரா நடக்கிறது வந்து நம்ம கண்ணுக்கு வந்து பெருசா தெரியாது. அந்த என்னைக்கோ ஒரு நாள் ஒரு புதுசா ஒரு லாபம், டெய்லி 1000 ரூபா ஒருத்தன் சம்பாரிச்சுட்டே வருவான். ஒருத்தனுக்கு வேலை வெட்டியே இருக்காது, திடீர்னு ஒரு 1000 ரூபா கொடுத்து லாட்ரி வாங்குவான், அவனுக்கு 10,000 ரூபா அடிச்சிடும். அவனுக்கு அந்த 10,000 ரூபா தான் பெருசா தெரியும். இந்த டெய்லி இவன் சம்பாரிச்ச 1000 ரூபா வந்து வேற. அந்த மாதிரி வந்து அது ஒரு கணக்கு இருக்குல்ல. இப்போ வந்து ஒரு அம்மா, இப்போ ஒருத்தவங்க குடும்பம் வந்து, ஐயா எங்களுக்கு வந்து ரொம்ப, அதாவது என் வீட்டுக்காரர் நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தாரு, நல்லா வேலைக்கு போனாரு, நாங்கள் எல்லாருமே வந்து பாசிட்டிவான விஷயம் நிறையா வந்து அனுபவிச்சோம். ஆனால் இப்போ ஒரு 2 வருஷ காலமா எங்களுக்குள்ள வந்து எங்க குடும்பத்துல ஒரு நல்லதே நடக்கலை. எப்போ பார்த்தாலும் என் வீட்டுக்காரர் வெளியே போயிட்டு வந்தாருனால ஒரே தலைவலிக்குது, ஒன்றும் வேலைக்கு போனால் ஒன்றும் கிடைக்கல, எதுவுமே நடக்கலை, இப்படின்னு தான் வராரு ஐயா. அது இன்னைக்கு என் பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒரு நோட்டு புக் வாங்கணும்னா கூட அதுக்கு கூட நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த காசை எடுத்து பண்ண வேண்டியதா இருக்கு அப்படின்னு நினைச்சு நம்ம கிட்ட அப்படி பேசி வராங்கன்னு வைங்களேன். இவங்களுக்கு வந்து என்னன்னா, கண்டிப்பா இவங்களோட சொந்தக்காரங்களோ இவங்களோட ஜாதிக்காரங்களோ இவங்க பக்கத்து வீடோ எதிர் வீடோ பின்னாடி வீடோ இவங்களால இவங்களுக்கு வந்து செய்வன பாதிப்பு கண்டிப்பா இருக்கும். அது இருந்தா மட்டும்தான் நல்லா இருக்கிற குடும்பம் ஒண்ணு திடீர்னு வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகும். ஆனா நம்ம இங்க வருவாங்க, இந்த மாதிரி விஷயத்த சொல்லி வருவாங்க. அப்ப நம்ம சொல்லுவோம், அம்மா இன்னாரால தான் உங்களுக்கு வந்து இந்த பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு வந்து கண்ணு முன்னாடி தெரியும். அப்ப அவங்களுக்காக இப்போ ஒரு பாதிக்கப்பட்டவங்களை காப்பாத்துறதுக்காக இந்த மாதிரி பாவை பொம்மைன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இந்த மாதிரி பொம்மைகள் வந்து செஞ்சு அவங்களுக்கு உண்டான போட்டோ, அவங்களுக்கு உண்டான பூஜைகள் வந்து பண்ணி இந்த பொம்மையை அவங்களுக்கு ஏவல் விடுவோம். அப்போ இந்த பொம்மை போய் அவங்களுக்கு வந்து என்ன என்ன பண்ணணுமோ, யாரை வந்து கஷ்டம் கொடுக்கணுமோ அவங்கள வந்து கஷ்டம் கொடுத்துட்டு வந்துடும். ஸோ அதுக்காக இந்த பொம்மை வந்து நம்ம செய்யறது. இது பாதிக்கப்பட்டவங்க எல்லாருக்குமே இந்த விஷயம் வந்து கண்டிப்பாக வந்து சக்சஸ்ஃபுல்லாக நடக்கும். அதே மாதிரி எதிரி நமக்கு வந்து தொடர்ந்து எதிரி தொல்லை கொடுத்துட்டு இருக்கான், தொடர்ந்து ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்கான், எதிர் வீட்டுக்காரன் சாமி என்னை பார்த்தாலே வந்து டென்ஷன் ஆகுறான் அப்படின்னும் போது அவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தன் நல்லா பைக்கில் போய்கிட்டே இருப்பான். அவனை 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 வந்து யாரு தள்ளினானே தெரியாத அளவுக்கு நம்ம வந்து பைக்கில் போகும்போதே தட்டி தூக்க முடியும். இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து இந்த செய்வினை மூலியமா நம்ம வந்து கண்டிப்பாக ஏவல் செய்வினை இது மூலியமா வந்து காக்கிறது நிறையா. இதில் வந்து ஒருத்தவங்க குடும்பத்தை வந்து நல்லபடியாக காக்க முடியும், காப்பாற்ற முடியும் அப்படின்றது வந்து 99% இதில் முடியும். அதே மாதிரி நல்லதுக்கு மட்டும் என்னை தேடி வாங்க, நான் கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தெல்லாம் காப்பாற்றுவேன், உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பேன். ஆனால் ஒருத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கணும் ஒன்றும் இல்லை. உங்கள் பொண்ணுக்கு ஒருத்தனால பிரச்சனை, அவங்க வந்து நல்லவன் இல்லை சாமி, ஆனால் என் பொண்ணை வந்து கஷ்டப்படுத்துறான், என் குடும்பமே இன்னைக்கு வந்து அதனால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் தைரியமாக வாங்க. அந்த மாதிரி விஷயத்துக்கு நான் வந்து பண்ணி தருவேன். ஆனால் யாரையும் கெடுக்கணும் யாரையும் அழிக்கணும்னு மட்டும் வராதீங்க. ஏன்னா அது வந்து எங்க வேலையில வந்து அது வந்து ரொம்ப பாவம். இருந்தாலும் வந்து நிறைய பேர் இதுக்காக தான் பண்றாங்க. முள்ள முள்ளால தான் எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு பழமொழி இருக்கு, உங்களுக்குலாம் தெரியும். ஸோ உங்களுக்கு வந்து ஒருத்தரால கஷ்டம், ஒருத்தரால பிரச்சனை அப்படின்னும் போது கண்டிப்பா அந்த பிரச்சனை இன்னொரு பிரச்சனை கொடுத்து என்னால காப்பாற்ற முடியும். அதுக்கெல்லாம் நீங்க வாங்க, கண்டிப்பா வாங்க, நான் பண்ணித்தரேன். அதே மாதிரி தொழில் பிரச்சனை, இப்போ ஒருத்தர் 6 பெட்ரோல் பங்க் வச்சிருந்தாரு. அந்த 6 பெட்ரோல் பங்க் வச்சிருந்தவர் ஒரு பைக்குக்கு பெட்ரோல் போடக்கூடிய நிலைமை இல்லாமல் வெறும் பங்கு மட்டும் தான் இருந்துச்சு. லோடு இறக்கிறது கூட வழி இல்லை. அவருக்கு கூட நம்ம வந்து பண்ணி இன்னைக்கு 6 பங்கும் வந்து நல்லா போய் கடன்லேருந்து வெளியே வந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி நம்மளால வந்து சந்தோஷப்பட்டவங்க, நன்மையை அனுபவிச்சவங்க மட்டும்தான் நிறைய பேர். கண்டிப்பாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னை நம்பி வாங்க, கண்டிப்பாக என்னோட பிரச்சனையை தீர்த்து கொடுக்குறேன். கடவுள் அருளால், சித்தர்கள் அருளால், சித்தர்கள் அருளிய ஒரு சில விஷயங்கள், மந்திரங்கள், எந்திரங்கள், மூலிகைகள் இதெல்லாம் வச்சு உங்களுக்கு உண்டான பிரச்சனையை நான் கண்டிப்பாக தீர்த்து தரேன். கண்டிப்பாக என்னை தேடி வரலாம். நன்றி, வணக்கம்.